السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவருடைய திருத்தூதர் நம் ஆரியூர் தலைவர் நலம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் நாளை மறுநாள் இந்தியாவினுடைய குடியரசு தினமாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்தியா நள்ளிரவிலே சுதந்திரம் பெற்றது என்பதாக நாம் நம்முடைய இந்தியாவினுடைய சுதந்திர தினத்தை கொண்டாடி வருகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் எந்தவித ஒரு சட்டமும் இல்லாமல், அரசியல் சாசனமும் இல்லாமல் இந்த நாடு முன்னால் எப்படி இருந்ததோ அப்படியே இருந்தது. முதன் முதலாக இந்தியா சுதந்திரம் பெற்றுவிட்ட பிறகு சட்ட நிபுணராக ராஜேந்திர பிரசாத் அவர்கள் இருந்தார்கள். அவர்கள்தான் முதல் குடியரசுத் தலைவராகவும் இருந்து ஆட்சி செய்தார்கள். அவர்களுடைய காலத்திலேதான் இந்தியாவிற்கு ஒரு அரசியல் சாசன சட்டம் தேவை என்ற அடிப்படையில் ஒரு குழு நியமிக்கப்படுகிறது. அந்த குழுவினுடைய தலைவராக டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய தலைமையிலே இந்தியாவினுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமான ஜாதி மத இன வேறுபாடன்றி எல்லா மக்களுக்கும் பொதுவான ஒரு அரசியல் சாசன சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருட காலம் பெரும் முயற்சி செய்து அரசியல் சாசன சட்டத்தை டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்குகிறார்கள். அந்த அரசியல் சாசன சட்டத்தை அறிமுகப்படுத்திய நாள்தான் இந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள். அதுதான் குடியரசு நாள். ஆகையால் தான் இந்தியாவுடைய சுதந்திர நாளை விட குடியரசு நாள் என்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது. அந்த காலகட்டத்திலிருந்து தான் இந்தியா என்பது ஒரு மக்களாட்சி நடைபெறக்கூடிய ஒரு நாடு என்பதை அங்கே அறிமுகம் செய்கிறார்கள். மக்களால் மக்களுக்காக வேண்டி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியாளர் இந்த மக்களை ஆட்சி செய்வார் என்ற ஒரு அரசியல் சாசன தத்துவத்தோடு இந்த இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து தன்னுடைய பயணத்தை துவங்குகிறது. மக்களாட்சி தான் குடியரசு. குடியரசு என்று சொன்னால் மக்களாட்சி. அதைத்தான் நாம் இன்றைக்கு குடியரசு தினம் என்பதாக சொல்கிறோம். ஆபிரகாம் லிங்கன் தான் மக்களாட்சி என்பதற்கு சரியான ஒரு டெபினிஷன் சொல்லியிருப்பார். மக்களுக்காக மக்களுடைய மக்கள் ஆட்சி, இதுதான் குடியரசு ஆட்சி. மேலை நாடுகளிலே சில நாடுகளிலே இன்னும் மன்னராட்சிகள் இருக்கிறது. இஸ்லாமிய நாடுகளிலே இன்னும் பல இடங்களிலே தொடர்ந்து மன்னராட்சிகள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பலதரப்பட்ட மக்கள் வாழக்கூடிய இந்த இந்தியாவிலே மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு ஆட்சியாளர் தான் பிரதமராக இருந்து இந்த மக்களை ஆட்சி செய்வார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் இந்த மா இந்த மாநிலத்தினுடைய முதல் அமைச்சராக இருந்து இந்த மாநிலத்தினுடைய எல்லா விதமான தேவைகளையும் பார்த்துக் கொள்வார். இது இந்தியாவினுடைய அற்புதமான ஒரு அரசியல் சாசன சட்டம். அது உருவான நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி. இந்த அரசியல் சாசன சட்டத்திலே பல விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவதாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால், மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும், மக்களுடைய அன்றாட வாழ்க்கையை தரம் உயர்த்த வேண்டும், ஒவ்வொரு மக்களும் தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும். அதற்காக வேண்டி ஒரு அரசு என்ன செய்ய வேண்டுமோ அந்த அத்தனையும் செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த மக்களாட்சியினுடைய அசல் விஷயமே.
எந்த மக்களும் என்ன செய்து விடக்கூடாது, கஷ்டத்தில் இருந்து விடக்கூடாது, ஏழ்மையில இருந்து விடக்கூடாது, பணம் இல்லாமல் இருந்து விடக்கூடாது, ஆட்சியாளர்களுடைய கவனிப்பு இல்லாமல் இருந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி மக்களுடைய முன்னேற்றத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். குறிப்பாக கட்டாய இலவச கல்வி தர வேண்டும். யாருக்கெல்லாம் படிக்க வாய்ப்பில்லையோ அவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கட்டாய இலவச கல்வி தர வேண்டும். அவருடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். பன்னாட்டு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். தன்னுடைய இந்தியாவை பாதுகாப்பதற்குரிய உரிமையை அவர்கள் மீட்டெடுக்க வேண்டும். மக்களை நல்ல முறையிலே பார்த்து கொள்ள வேண்டும். நாட்டை நல்ல முறையிலே உயர்த்த வேண்டும். இதுதான் ஒரு மக்களாட்சியினுடைய, ஒரு குடியரசினுடைய யதார்த்தமான ஒரு தத்துவம். இதைத்தான் அண்ணல் அம்பேத்கருடைய தலைமையிலே இந்த குடியாட்சி, இந்த மக்களாட்சி, இந்த குடியரசு உருவானது. ஆனால் இன்றைக்கு நாம் பார்த்தோம் என்று சொன்னால் மக்களுடைய தரத்தை இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் உயர்த்துகிறார்களா அல்லது தன்னுடைய தரத்தை அவர்கள் உயர்த்திக் கொள்கிறார்களா என்று சொன்னால் அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிராகத்தான் ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் இருக்கிறார்கள். மக்களுடைய தரத்தை உயர்த்துவதிலே, இந்த நாட்டை உயர்த்துவதிலே இந்த ஆட்சியாளர்கள் காட்டக்கூடிய முனைப்பை விட தன்னுடைய வளர்ச்சியை அவர்கள் அதிகப்படுத்துவதிலே தான் அதிகமான முனைப்பை காட்டுகிறார்கள். சாதாரணமான ஒரு வார்டு கவுன்சிலரிடத்திலே ஏகப்பட்ட பணம் குவிந்திருக்கிறது. கவுன்சிலராக ஆகுவதற்கு முன்பாக பல பேரிடத்திலே காசு வாங்கி கவுன்சிலராக ஆகிறார். கவுன்சிலர் ஆயிட்டேன்னு சொன்னா, நகரமன்றத்தில் நான் ஏதாவது ஒன்று வந்துட்டேன்னு சொன்னா உங்களுக்கு நிறைய செய்வேன் என்பதாக வாங்குகிறார்கள், செய்கிறார்கள். ஆனால் அந்த பதவியை அடைந்து விட்ட பிறகு அவருடைய வளர்ச்சியை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம காலம் முழுக்க உட்கார்ந்து உழைச்சாலும் அந்த வளர்ச்சியை நம்ம அடைய முடியாது. அவ்வளவு வளர்ச்சி, அதீத வளர்ச்சி, திடீரென்று வளர்ச்சி, இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும்? மக்களுக்காக ஒருவர் தொண்டாற்ற வருகிறார். பொதுவாக சமூக சேவை என்பதற்கு சொன்னால் தன்னுடைய எல்லாவற்றையும் இழப்பதுதான் சமூக சேவை. மக்களுக்கு ஒருவர் தொண்டாற்ற வருகிறார் என்று சொன்னால் எல்லாவற்றையும் இழந்துதான் அவர்கள் தொண்டாற்ற வேண்டும். அன்னை தெரசா அவர்கள் எல்லாம் இப்படிதான் தொண்டாற்றினார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் தன்னை வளர்ப்பதற்காக வேண்டி, தன்னுடைய குடும்பத்தை வளர்ப்பதற்காக வேண்டி, தன்னை சார்ந்தவர்களை வளர்ப்பதற்காக வேண்டி முயற்சி செய்கிறார்கள், வெற்றி பெறுகிறார்கள், வளர்ந்து விடுகிறார்கள், மக்களை பார்ப்பதில்லை. ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒரு ஆட்சியாளன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அற்புதமாக சொல்லி காட்டுகிறது. ஒருவருக்கு அல்லாஹ் தஆலா ஒரு பதவியை கொடுக்கிறான். அந்த பதவியை கொடுத்து விட்ட பிறகு அந்த மக்களுக்கு அவன் எந்த விதமான முன்னேற்றத்திற்குரிய காரியத்தையும் செய்யவில்லை, அவருடைய வாழ்வாதார முன்னேற்றத்திற்கு எந்த விதமான முயற்சியும் அவன் எடுக்கவில்லை, அவர்களை சரிவார கவனித்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் அந்த மக்கள் எல்லாம் சொர்க்கத்திலே நுழையும் போது அவர்களோடு இந்த ஆட்சியாளன் சொர்க்கத்திலே நுழைய மாட்டான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
மாக்கல் இப்னு யசார் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி மரண தருவாயில் இருக்கிறாங்க. அவரை சந்திப்பதற்காக வேண்டி உபைதுல்லா இப்னு ஜியாத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஆட்சியாளர் வருகிறார். வந்து சந்திக்கிறார், நோய் விசாரிப்பதற்காக வேண்டி வருகிறார். வந்த நேரத்தில் மாக்கல் இப்னு யசார் சொல்கிறார், நீங்கள் இந்த நேரத்தில் வந்திருப்பதால் நான் உங்களுக்கு நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸை ஞாபகம் ஊட்டுகிறேன், சொல்லுகிறேன். உங்களுக்கு பெரிய ஒரு பதவியை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். இதை வைத்து நீங்கள் மக்களுக்கு செய்ய வேண்டியதை செய்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் உங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்வான். உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஆட்சியை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தாமல் மக்களுக்கு சரியான ஒரு ஆட்சியை நீங்கள் தரவில்லை என்று சொன்னால், மக்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்யவில்லை என்று சொன்னால் உங்களுடைய தேவையும் அல்லாஹ் தஆலா பூர்த்தி செய்ய மாட்டான். இந்த உலகத்திலேயும் சரி, நாளை மறுமையிலேயும் சரி, உங்களுடைய எந்த தேவையையும் அல்லாஹ் தஆலா பூர்த்தி செய்ய மாட்டான் என்பதாக அந்த ஆட்சியாளருக்கு மாக்கல் இப்னு யசார் அவர்கள் தன்னுடைய மரண தருவாயிலே சொல்கிறார்கள். இன்னைக்கு நம்ம நிறைய அரசியல் பதவிகளோடு இருக்கிறோம். அதனால் சொல்கிறேன், நம்ம ஏதாவது ஒன்றோடு ஒட்டி கொண்டு இருக்கிறோம். சிலர்கள் பதவியில் இருக்கலாம், சிலர்கள் பதவியில இருக்கக்கூடியவர்களோடு ஒட்டி கொண்டிருக்கலாம், சிலர்கள் உயர்ந்த பதவியில இருக்கலாம். ஏதோ ஒரு அமைப்பிலே, ஏதோ ஒரு கட்சியிலே நாம் என்ன செய்வோம், ஏதாவது ஒரு உறுப்பினராக, ஒரு மெம்பராக, ஒரு கடை கோடி ஒரு உறுப்பினராக நாம் இருப்போம். நாம் அப்படி இருக்கும்போது நாம் நம்மால் நம்முடைய மக்களுக்காக வேண்டி செய்யக்கூடிய அந்த உபயோகத்தை, நம்முடைய முயற்சியை கண்டிப்பாக நாம் மக்களுக்கு செய்ய வேண்டும். நமக்கு ஒரு அதிகாரத்தை இறைவன் கொடுத்திருந்தார் என்று சொன்னால் அந்த அதிகாரத்தை சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும். அந்த அதிகாரத்தை நாம் தவறான முறையிலே பயன்படுத்தினோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் நமக்கு கிடைக்காது. முஸ்லிம் ஷரீஃப்ல ஒரு ஹதீஸ் வருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுக்கு ஆட்சியை கொடுக்கிறான். அந்த ஆட்சியை கொடுக்கப்பட்ட அந்த மனிதன், ஆட்சி என்று சொன்னால் நீங்க வந்து பிரதமராக இருக்கணும், குடியரசுத் தலைவராக இருக்கணும், முதலமைச்சராக இருக்கணும்னு நினைக்காதீங்க. ஏதோ ஒரு பதவி அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், ஏதோ ஒரு ஆட்சி அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஒரு சாதாரணமான ஒரு கவுன்சிலராக கூட இருக்கட்டுங்க, நீங்க சாதாரணம் சொல்ல முடியாது. கவுன்சிலர் பதவி அவ்வளோ பெரிய பதவி, அது சாதாரணமாக சொல்ல முடியாது. சின்ன சின்ன பதவிகள் கூட இன்றைக்கு பெரிய பணங்களை அள்ளி தருகிறது. அவ்வளவு காசு கொட்டக்கூடிய ஒரு இடமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரங்கள் எல்லாம் இருக்கிறது. நமக்கு ஏதோ ஒன்று இருந்தது என்று சொன்னால், அதிகாரம் நம்முடைய கையில் இருந்தது என்று சொன்னால், அந்த அதிகாரத்தை தவறான முறையில் நாம் பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருக்காது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நீங்கள் மக்களிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொண்டால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஆகையால் நாம் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த அதிகாரத்தை சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும்.
அன்புமிக்கவர்களே, அந்த அடிப்படையில தான் நம்முடைய இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் எல்லாம் இந்த உலகத்திலே ஆட்சி செய்திருக்கிறார்கள். ஆட்சிக்கு பெயர் போனவர்கள் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். மகாத்மா காந்தி சொன்னார், இந்த இந்தியாவிலே ஒரு ஆட்சி நடைபெற வேண்டும் என்று சொன்னால் அது உமருடைய ஆட்சியாக இருந்தால் நன்றாக இருக்கும் என்பதாக சொன்னார். அவர் சொன்னதோடு நின்றுவிடவில்லை. அதற்கு பின்னால் வந்த பெண்ணம்பெரும் தலைவர்கள் கூட இந்த நாட்டிலே உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி இருந்தால் அது மிகச் சிறப்பாக இருக்கும் என்பதாக சொன்னார்கள். இத்தனைக்கும் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் புதிதாக இஸ்லாத்தை தழுவி இஸ்லாத்தை ஏற்றவர்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்காக வேண்டி வாளேந்தி வந்தவர்கள். நாயகத்தினுடைய துவா, அபூஜஹல் அல்லது உமர் இந்த இருவரிலே யாராவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இந்த இஸ்லாத்திற்கு சாதகமாக இருக்க வேண்டும் என்பதாக நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த துவா உமர் ரலியல்லாஹுடைய விஷயத்தில் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டார். வாளேந்தி வந்த உமர் ரலியல்லாஹு வாளை போட்டுவிட்டு பெருமானாருடைய கையை பிடித்து ஈமானை ஏற்றார்கள். எப்பொழுது இஸ்லாத்தை ஏற்றார்களோ அன்றிலிருந்து தன்னுடைய இறுதி மூச்சு வரைக்கும் இஸ்லாத்திற்காக வேண்டி பாடுபட்டார்கள். இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் இரண்டாவது ஹலீஃபாவாக இருந்தார்கள். பல லட்சம் மைல்கள் தன்னுடைய கையிலே வைத்திருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு ஒரு பாதையிலே வந்தால் ஷைத்தான் இன்னொரு பாதையிலே செல்வான் என்பதாக சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட திறம்பட்ட ஒரு ஆட்சியாளர். இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா ஆட்சியாளர்களும் மெய் சிலிர்த்து சொல்லக்கூடிய ஒரு ஆட்சியாளர் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சியை போன்று இருக்க வேண்டும் என்பார். அப்படி என்ன ஆட்சி செய்தார்கள், எப்பேற்பட்ட ஆட்சி செய்தார்கள் என்பதை நாம் பார்க்கும்போது உதாரணத்திற்கு நாம் ஒன்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உமர் ரலியல்லாஹு எல்லா நாட்டிலேயும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டிலேயும் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை தன்னுடைய கவனத்திலே கொண்டு வருவார்கள். ஆங்காங்கே ஒரு நபரை நியமித்து வைத்திருப்பார்கள். அவர்களின் மூலமாக அந்த செய்திகளை சேகரித்துக் கொள்வார்கள். அந்த நாட்டிலே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறார்கள் என்பதாக கவனித்துக் கொண்டே இருப்பார்கள். சில நேரங்களிலே, ஏன் பல நேரங்களிலே தானே களம் இறங்கி அந்த இடத்தை சென்று பார்ப்பார்கள். அப்படி ஒரு நாள் போறாங்க. ஒரு வீட்டுக்கு வெளியில ஒரு அம்மா உட்கார்ந்து சமைச்சிட்டு இருக்கா மாதிரி பார்க்கறாங்க. அந்த அம்மா பக்கத்துல போய் உட்கார்ந்து சலாம் சொல்லிட்டு உட்கார்றாங்க. அந்த அம்மா சமைக்குது, ஆனா சட்டியில ஒண்ணும் கிடையாது, பாத்திரத்துல எதுவுமே இல்லை. பாத்திரத்துல எதுவுமே இல்லாம சமைக்கிறாங்க. அப்ப அந்த அம்மாட்ட கேட்கிறாங்க, எதுவுமே இல்லாம என்ன சமைக்க முடியும் என்பதா கேட்கிறாங்க. வீட்டுல எதுவுமே கிடையாது, ஆனால் என்னுடைய பிள்ளைகள் சாப்பாடு கொடுத்தால்தான் படுத்து தூங்கும், சமைப்பதை போன்று நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். பிள்ளைகள் விளையாடி விளையாடி கலைந்து போய் கடைசியில் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அவங்க அப்படியே தூங்கி விடுவார்கள். அதனால ஒரு பாசாங்கு செய்து கொண்டிருக்கிறேன் என்பதாக சொல்கிறார்கள். உமர் எல்லாம் ஆச்சரியப்பட்டு விட்டார்கள். கேட்கிறார்கள். அந்த நேரத்துல தான் அந்த அம்மாட்ட கேட்கிறாங்க, உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி எப்படி இருக்கு என்பதாக கேட்கிறார்கள். தானே கேட்கிறார்கள் அந்த அம்மாட்ட, உங்களுக்கு ஆட்சி செய்யக்கூடிய உமருடைய ஆட்சி எப்படி இருக்கு என்பதாக கேட்கிறார்கள். அந்த அம்மா சொல்றாங்க, உமர் மட்டும் கண்டிப்பாக நாளை மறுமை நாளிலே உமருக்கு எதிராக நான் அல்லாஹ்விடத்திலே சாட்சி சொல்வேன். நான் இது போன்ற ஒரு கஷ்டத்தில் இருக்கிறேன், ஆனால் அவர் கண்டும் காணாமல் இருக்கிறார், பாராமல் இருக்கிறார். ஒரு ஆட்சியாளன் இப்படி இருக்க முடியுமா என்பதாக அந்த அம்மா சொல்றாங்க. ரொம்ப வேதனைப்பட்டுட்டு உமர் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க, நேராக குடோனுக்கு போறாங்க. குடோன்ல இருக்கக்கூடிய ஒரு அரிசி மூட்டையை தூக்கி முதுகுல வைக்கிறாங்க. அப்ப அங்க இருந்து அந்த வேலையாட்கள் கேட்கிறாங்க, நாங்க தூக்கிட்டு போறோம் என்பதாக கேட்கிறார்கள். என்னுடைய பாவத்தை நாளை மறுமை நாளை நீ சுமக்க முடியுமா? உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், என்னுடைய பாவத்தை நீங்க நாளை மறுமை நாளை சுமக்க முடியாது. நான் ஒரு பாவியாக இப்பொழுது இருக்கிறேன், நானே இதை சுமந்து செல்கிறேன் என்பதாக சென்று அந்த அம்மா வீட்டில் உட்கார்ந்து அந்த பானையில சோறு ஆக்கி அந்த பிள்ளைங்களுக்கு உமர் ரலியல்லாஹுவை போட்டு கொடுத்துட்டு கடைசியில் அவங்களுடைய வேலையாள் வந்து கேட்கிறாரு, வாங்க நம்ம நேரம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போகலாம், மாளிகைக்கு போகலாம் என்பதாக அழைக்கும் போதுதான் அந்த அம்மாவுக்கே தெரியுது வந்திருந்தது கேட்டது எல்லாமே உமர் ரலியல்லாஹு என்பதாக. அதனால்தான் உமர் ரலியல்லாஹு சொல்லுவார்களாம், அடிக்கடி சொல்லுவார்களாம், நான் என்னுடைய உயிர் இருக்கும் வரைக்கும் இந்த மக்களுக்காக வேண்டி பாடுபடுவேன், எனக்கு அல்லாஹத்தில் ஆட்சி கொடுத்திருக்கக்கூடிய இந்த காலம் வரைக்கும் இந்த மக்களுக்காக வேண்டி நான் பாடுபடுவேன் பாடுபடுவேன் என்பதாக சொன்னதோடு மட்டுமல்லாமல் மக்களுடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றினார் என்பதாக நாம் பார்க்கிறோம். அதனால்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா ஆட்சியாளர்களும் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், உமர் ரலியல்லாஹுவை போன்ற ஒரு ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்பதாக. அன்புமிக்கவர்களே, இதே உமர் ரலியல்லாஹு தான் ஒரு வீட்டை கடந்து போறாங்க. ஒரு பெண்மணி வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு கவிதையை பாடிட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய கணவரை நினைத்து ஒரு கவிதையை பாடுறாங்க. என்னுடைய படுக்கை அறை இப்படி ஆகிவிட்டது, என்னுடைய கட்டிலெல்லாம் இப்படி வீணாமல் வீணாக போய்விட்டது என்று தன்னுடைய இரவு நேரத்தை நினைத்து என்ன செய்யறாங்க, அந்த அம்மா வந்து துக்கமாக கவிதை பாடுறாங்க. என்ன காரணம்னு சொன்னா, போருக்காக வேண்டி உமர் ரலியல்லாஹு என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, அவருடைய கணவரை வந்து வெளியூருக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அவர் கிட்டத்தட்ட போயிட்டு ஒரு வருஷம் ஆகி என்ன செய்யல, வீட்டுக்கு வரல. அதனால அதை நினைச்ச அந்த அம்மா என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அரபியில கவிதை பாடிட்டு இருக்கிறாங்க. என்னுடைய இரவுகள் எல்லாம் வீணாக போய்விட்டது, என்னுடைய இளமைகள் எல்லாம் வீணாமல் போய்விட்டது என்பதாக அவங்க பாடுறாங்க. இதை கேட்ட உமர் ரலியல்லாஹு நேரா வீட்டுக்கு வராங்க. தன்னுடைய மகள் அப்சா ரலியல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, அப்சாவே, ஒரு பெண்மணி தன்னுடைய கணவரை பிரிஞ்சு எவ்வளவு நாள் இருக்க முடியும் கேட்கிறாங்க. தன்னுடைய மகள்கிட்ட கேட்கிறாங்க, மனைவிட்ட கூட இல்லை, தன்னுடைய மகள்கிட்ட கேட்கிறாங்க, ஒரு பெண்மணி தன்னுடைய கணவரை பிரிஞ்சு எவ்வளவு நாள் தனிமையில் இருக்க முடியும் என்பதாக கேட்கிறாங்க. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, அப்சா ரலியல்லாஹு சொல்றாங்க, நாலு மாசம் அல்லது ஆறு மாசம், அதுக்கு மேல எந்த பெண்ணாலும் என்ன செய்ய முடியாது, கணவருடைய துணை இல்லாமல் இருக்க முடியாது என்பதாக அப்சா ரலியல்லாஹு சொன்ன உடனே அதற்கு பிறகு ஆர்டர் போடுறாங்க உமர் ரலியல்லாஹு, இனிமேல் யாரும் எங்கே வெளியே சென்றாலும் நாலு மாசத்துக்குள்ள என்ன செஞ்சிடணும், ஊருக்கு வந்துடணும், அதற்கு மேல வெளியே இருக்கக்கூடாது என்பதாக ஆர்டர் போடுறாங்க. இப்ப நம்ம சிந்திக்கணும் இந்த இடத்துல. காலங்காலமா வருஷம் வருஷமா போயிட்டு என்ன செய்யறாங்க, திருமணம் முடிச்சுட்டு நம்முடைய ஆட்கள் வெளிநாடுகளில் போய் உட்கார்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
பல ஊர்களை சொல்ல முடியும். நாம் சில ஊர்கள், குறிப்பிட்ட ஊர்களை குறித்தே சொல்ல முடியும். இந்த ஊர்களிலே இருக்கக்கூடிய ஆண்கள் எல்லாம் வெளிநாட்டிலே வேலை செய்கிறார்கள். ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, இருபது இருபத்தஞ்சு வருஷம் அங்கேயே குத்தகைக்கு எடுத்த மாதிரி அங்கேயே உட்கார்ந்துருக்கிறாங்க. இந்த அம்மா இளமையெல்லாம் போய்விடுகிறது. சில நேரங்கள்ல அதுவே தவறான வழிக்கும் வழிவகுத்து விடுகிறது. அவர் வெளிநாட்டில் இருக்கிறார், இந்த அம்மா வேற ஆளோட இருப்பாங்க. இதுதான் வந்து யதார்த்தம். அதனாலதான் உமர் எல்லாம் சொல்றாங்க, நாலு மாசத்துக்கு மேல உங்களுடைய மனைவியை நீங்க தனிமையில விடக்கூடாது. எங்க போனாலும் நீங்க நாலு மாசத்துக்குள்ள என்ன செஞ்சிடணும்னு சொன்னா ஊருக்கு வந்தோம்னா மனைவியோட இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் போடுறாங்க. இப்படி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மக்களுடைய கஷ்டத்தை பார்த்தார்கள். மக்களுக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் என்ன செய்தார்கள் என்று சொன்னால் நிறைவேற்றினார்கள். அதே போன்றுதான் நம்முடைய இஸ்லாமிய மன்னர்களை எல்லாம் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்தியாவை ஆண்ட இஸ்லாமிய மன்னர்கள் எல்லாம் அவர்களுடைய காலத்தில் இருந்த அந்த மக்களை மிகச் சிறப்பாக வைத்திருந்தார்கள், மிகச் சிறப்பாக வைத்திருந்தார்கள். சுல்தான் சம்சுத்தீன் அல்துமிஷ் என்று சொல்லப்படக்கூடிய டில்லியை ஆண்ட ஒருவர் ஆயிரத்தி இருநூத்தி பதினொன்னிலே அந்த நேரத்தில் டில்லியை பல கூறாக பிரித்து வைத்திருந்தார்கள். ஒரு டில்லி மாநகரமா என்று சொல்ல முடியாத அளவுக்கு மிக மோசமான முறையில் இருந்தது. அந்த டில்லியை வந்து உருவாக்கினது, அந்த டெல்லியை வந்து வந்து என்ன ஒரு பக்குவப்படுத்தப்பட்ட ஒரு மாநிலமாக, அந்த டெல்லியை வந்து ஒரு மாகாணமாக, அந்த இடத்தை ஒரு சூப்பரான ஒரு ஊராக உருவாக்கியதற்கு அடிப்படை காரணமே சுல்தான் சம்சுத்தீன் அல்துமிஷ் அவர்கள் தான். அவர்களுடைய ஆட்சி காலத்துல மிகச் சிறப்பான முறையில் அந்த தில்லியை கையாண்டார்கள். அந்த இடத்துல புதிய புதிய கட்டிடங்களை உருவாக்கினார்கள். இன்றைக்கும் அவர்கள் உருவாக்கிய அந்த கட்டிடங்கள் எல்லாம் இருக்கிறது என்பதாக சொல்லுகிறார்கள். அவர்கள் உருவாக்கி வைத்த நிறைய விஷயங்கள் இன்றைக்கும் இருக்கிறது என்பதாக சொல்கிறார்கள். அதே போன்று அவருடைய அந்த ஆட்சி காலத்துல யாராவது ஆட்சியின் மீது குறை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த காலத்துல எல்லாரும் என்ன செய்வாங்க சொன்னா ஒயிட் ட்ரெஸ்ல இருப்பாங்க, வெள்ளை நிற ஆடையில. தன்னுடைய ஆட்சியில இருக்கக்கூடிய குறையை யாராவது சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவங்க வந்து டைரக்டா வந்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அவர் கடந்து போகும்போது ஏதாவது ஒரு கலர் ட்ரெஸ் போட்டு வந்து ஒருத்தர் நின்றாருன்னு சொன்னா இந்த ஆட்சியின் மீது குறை இருக்கு என்பதாக அறிந்து கொள்வார். வெள்ளை ட்ரெஸ் போட்டுன்னு சொன்னா அவங்கெல்லாம் வந்து ஆட்சியின் மீது குறை சொல்லாதவர்கள். யாராவது ஒருத்தர், ஒரு ரெண்டு பேர் அல்லது ஒரு அஞ்சு பேர் ஒரு பத்து பேர் கலர் ட்ரெஸ் போட்டு வந்து நின்றாங்கன்னு சொன்னா இவங்கெல்லாம் ஆட்சியின் மீது குறைபாடாக இருக்கிறார் என்பதாக அவர்களை அழைத்து அவருடைய குறையை கேட்பார் என்பதாக நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். இப்படியெல்லாம் இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் இருந்திருக்கிறார்கள். அதே போல நீங்கள் அல்வா அலாவுதீன் கில்ஜி படிச்சிருப்பீங்க. அலாவுதீன் கில்ஜி வந்து மதுவை ஒழிக்கக்கூடிய ஒரு தந்தையாக இருந்தார் என்பதாக நாம் படிக்கிறோம்.
இஸ்லாமிய ஆட்சியாளர் அவருடைய அவர் மதுவை ஒழித்தார் என்பதாக நாம் பார்க்கிறோம். அதற்கு அவரே காரணம் சொல்றாரு, அவர் இறந்ததும் அந்த மதுவால் தான். மதுவை குடிச்சு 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 அதனாலே நோய்வாய்ப்பட்டு இறக்கக்கூடிய அந்த தருவாயில சட்டம் பாஸ் பண்றாரு, இனிமேல் யாரும் இங்கே மதுவை கொடுக்கக்கூடாது, மதுவை தயாரிக்க கூடாது, மதுவை விற்கக்கூடாது, விற்றால் கடுமையான தண்டனை கொடுக்கப்படும் என்பதாக அன்றைக்கு அவர் போட்ட சட்டம் பூரண மது விலக்கு அங்கே வந்தது. ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்பதாக ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் வருகிறார்கள். சொல்லப்போனால் அவங்க தான் இந்த டாஸ்மாகே நடத்துறாங்க. இந்தியா மட்டுமல்ல, பல மாநிலங்கள்ல, இந்தியாவில் பல மாநிலங்கள்ல இதால தான் ஆட்சியை நடக்குது என்பதாக சொல்கிறார்கள். தமிழ்நாடும் அதிலே விதிவிலக்கல்ல. இந்த வருவாயிலே தான் இந்த ஆட்சியை நடத்துகிறார்கள் சொல்லி எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு ஆட்சி. இவங்க அவங்கெல்லாம் நம்ம சொல்ல வரல, யார் இந்த குற்றத்தை செய்தாலும் அது தவறுதான் அது. அதனால வந்து இது மாதிரியான இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்லாமல் எல்லா மக்களும் பயன்படக்கூடிய வகையில அற்புதமான ஒரு ஆட்சி இந்த இந்தியாவில் நிறுவினார்கள், செய்தார்கள். அவர்கள் அற்புதமான ஒரு ஆட்சிக்கு சொந்தக்காரர்களாக இருந்தார்கள். ஆகையால் தான் சொல்லப்படுகிறது, இஸ்லாம் என்பது எல்லாவற்றுக்கும் வழிகாட்டியிருக்கிறது. அந்த வழிகாட்டுதலிலே மிக முக்கியமான வழிகாட்டுதல் இன்றைக்கு நாளை நாம் சந்திக்கக்கூடிய இந்த குடியரசு தினத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த மக்கள் ஆட்சியை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதையும் நம்முடைய மார்க்கம் மிக அழகாக சொல்லியிருக்கு. மக்களுக்காக வேண்டி ஆட்சி செய்ய வேண்டும், இதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு மக்களுக்காக வேண்டி செய்யவில்லை, தனக்காக வேண்டியும் தன்னுடைய குடும்பத்திற்காக வேண்டியும் தன் கட்சியை சார்ந்தவர்களுக்காக வேண்டி தன்னுடைய அமைப்பை சார்ந்தவர்களுக்காக வேண்டியுமே இன்றைக்கு அமைப்பையும் கட்சியும் இன்றைக்கு பல அமைப்பினர் பல கட்சியினர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாமிய முறை என்பது, இஸ்லாமிய நெறிமுறை என்பது, இஸ்லாமிய ஆட்சி முறை என்பது எல்லோருக்குமானது என்பதை நம்முடைய அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு ஆட்சியாளன் மக்களுடைய எல்லா விதமான குறைபாடுகளையும் நீக்கக்கூடிய ஒரு ஆட்சியாளனாக இருக்க வேண்டும். அவருடைய குறைகளை தெரிந்தவனாக இருக்க வேண்டும். அவருடைய கல்வியினுடைய முன்னேற்றத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். அவருடைய பசி பட்டினியை போக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் பார்க்கக்கூடியவனாக ஒரு ஆட்சியாளன் இருக்க வேண்டும். சாதாரணமா எல்லாருடைய கையிலையும் அல்லாஹத்துல ஆட்சியை கொடுத்தது கிடையாது. எல்லாருடைய கையிலையும் அல்லாஹத்துல அதிகாரத்தை கொடுத்தது கிடையாது. ஒரு சிலருடைய கையில தான் அல்லாஹத்துல அதிகாரத்தை கொடுக்கிறான், ஒரு சிலர் கையில தான் அல்லாஹத்துல ஆட்சியை கொடுக்கிறான். அப்ப அப்படிப்பட்ட ஆட்சியை பெறக்கூடியவர்கள், அப்படிப்பட்ட அதிகாரத்தை பெறக்கூடியவர்கள் அதை சரியான முறையில பயன்படுத்த வேண்டும் என்பதாக நம்முடைய மார்க்கம் சொல்கிறது. தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் எந்த ஒரு இஸ்லாமிய முதலமைச்சரும் வந்தது கிடையாது, கிடையாதுல.
எந்த முதலமைச்சரும் கிடையாது. அமைச்சர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, இஸ்லாமிய முதலமைச்சர்கள் யாரும் கிடையாது. முக்கியமான பதவிகளையும் யாரும் என்ன செய்யறது கிடையாது. ஏதோ தொக்குக்காக வேண்டி அந்தந்த நேரத்தில் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஒரு சில அமைச்சர் பதவியை கொடுத்து அவங்கள என்ன செஞ்சுருவாங்க, வச்சுக்குவாங்க. நினைச்சா வச்சுக்குவாங்க, அதுக்கு பிறகு எடுத்துருவாங்க. ஆனால் சாதாரணமான சின்ன சின்ன பதவிகளில் இருக்கக்கூடிய நம்முடைய இஸ்லாமியர்கள் கூட அதை தவறான முறையில் பயன்படுத்துகிறார்கள். எத்தனையோ ஊர்களில் சில கவுன்சிலர்கள் இருக்கிறார்கள். பெரிய ஒரு ஆட்சி நம்முடைய அதிகாரம் நம்முடைய கையில் இல்லை. ஒரு ஒரு நாலு வா ஒரு நாலு தெருவுக்கு அல்லது அஞ்சு தெருவுக்கு அல்லது ஒரு பத்து தெருவுக்கு ஒருத்தர் கவுன்சிலராக இருக்கிறாருன்னு சொன்னால் அந்த தெருவையாவது அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த வார்டையாவது ஒரு சரியான முறையில் பார்க்கணும்ல, அதை கூட செய்யறதே கிடையாது. இவ்வளோ கொள்ளையடிக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். மற்றவர்களுக்கும் நமக்கும் மத்தியில் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. அந்த வார்டில் இருக்கக்கூடியவங்க செய்கிறாங்களே அது மாதிரி நாங்களும் செய்கிறோம்னு சொல்லக்கூடாது. அவங்கள விட நம்ம முன்மாதிரியாக இருக்க வேண்டும். நம்மளை பார்த்து அவங்க என்ன செய்யணும்னு சொன்னா, இஸ்லாமியர் ஒருத்தர் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு வார்டு கவுன்சிலராக இருக்கிறாரு, எப்பேற்பட்ட முறையில் இருக்கிறார், யார்ட்டையும் எதையும் வாங்குறது கிடையாது, ஒன்றுனா வந்து செய்கிறாரு அப்படின்ற ஒரு பெயரை நம்ம எடுக்கணும். ஆனால் அது செய்யறது கிடையாது. நாங்களும் ஆட்டு மந்தைகளை போன்று ஆடுகளோடு சேர்ந்து நாங்களும் பயணிப்போம் என்று சொன்னால் இது சரியாது. நம்ம என்னைக்கு தனித்துவமான ஒரு சிங்கமாக இருக்க வேண்டும். ஆட்டு மந்தைகளோடு ஒரு ஆட்டு மந்தையாக இருக்கக்கூடாது. அது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். என்று சொன்னால் இஸ்லாம் என்பது ஒரு அற்புதமான ஒரு மார்க்கம். இது எல்லாவற்றுக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு மார்க்கம். இது எல்லாவற்றுக்கும் தெளிவான ஒரு மார்க்கம். இது நம்ம பார்த்து நாலு பேர் நம்மளை பார்த்து திருந்தணும். இப்ப என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு காலத்துல வந்து சொல்லுவாங்க, இஸ்லாமியர்களா தவறு செய்ய மாட்டாங்க, பொய் பேச மாட்டாங்க, அதை செய்ய மாட்டாங்க, இதை செய்ய மாட்டாங்க, அப்படியெல்லாம் பேர் இருந்துச்சு. ஆனா இப்ப அதெல்லாம் கிடையாது பாய், எல்லாம் ஒண்ணுதாங்க பாய், இருங்க பாய்ன்னு சொல்லிட்டு போறான். எல்லாம் ஒண்ணுங்க தான் பாய், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, எல்லாம் அப்படி எல்லாம் ஒன்னாதான் போயிட்டு இருக்கு என்பதாக சொல்லக்கூடிய அளவுக்கு எனக்கு மாறிவிட்டது. நாம் அந்த மாற்றத்தை கொண்டு வந்து விடக்கூடாது. நமக்கென்று ஒரு தனி அடையாளம் இருக்கிறது, நமக்கென்று ஒரு தனித்துவம் இருக்கிறது. எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நீங்க ஒரு டிஆர்ஓ ஆஃபீஸில் இருக்கட்டும் சரி, ஒரு ஆர்டிஓவா இருங்க, அல்லது ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் இருங்க, அல்லது ஏதாவது ஒரு ஆஃபீஸில் நமக்கு ஒரு அதிகாரம் ஒரு பதவி இருந்தது என்று சொன்னால், அந்த பதவியை நாம் சரியான முறையில் பயன்படுத்தினோம் என்று சொன்னால் நம்மை பார்த்து நாலு பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், பரவாயில்லப்பா, நல்ல முறையில் ஒரு இஸ்லாமியர் இருக்கிறார் என்ற ஒரு பெயரை நாம் எடுக்க வேண்டும். அதை பார்த்து மற்றவர்களும் தன்னை சரி செய்து கொள்வார்கள். அல்லாஹ் தஆலா அப்பேற்பட்ட ஒரு நல்ல நிலையை நம்முடைய இஸ்லாமிய மக்களுக்கு மத்தியிலே தருவானாக. நம்முடைய இஸ்லாமிய ஆட்சி எப்படி இருக்க வேண்டும், இஸ்லாமியர்கள் எப்படி தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும் என்பதாக நம்முடைய மார்க்கம் சொல்லியிருக்கிறதோ அந்த வகையில் நம்முடைய அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடிய நல்ல தௌஃபீக் அல்லாஹ் தஆலா தருவானாக என்று சொல்லி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாசுதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.